Jaya TV நேயர்களுக்கு நமஸ்காரம். ARTHAMULLA AANMEEGAM பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வீடு வாங்குவதற்கு முன் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வீடு அல்லது மனை வாங்க போகிறோம்னு சொன்னால் என்னென்ன ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறத வரிசையாகவே பார்த்துடலாம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், உங்களுடைய நேரம் சரியாக இருக்கிறதா? ஒரு வீடு வாங்குவதற்கோ அல்லது ஒரு மனை வாங்குவதற்கோ நம்முடைய நேரம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத ஒரு ஜோதிடரிடம் போய் சென்று உங்களுடைய ஜாதகத்தை காண்பித்து அறிந்து கொள்ள வேண்டியது. இந்த வீடு மனை அப்படிங்கிறத நம்ம ரெண்டு விதமாக கூட பிரிக்கலாம். அதாவது நம்ம ரிசைட் பண்ணுறதுக்காக, நான் அந்த இடத்துல தான் குடுத்தனம் இருக்க போகிறேன், நான் அங்கே தான் வாழ போகிறேன், நிரந்தரமாக அந்த சொத்து எனக்கு நிலைத்திருக்க வேண்டும் அப்படின்னு இருந்தால் அந்த வீட்டு எஜமானி அம்மாவினுடைய ஜாதகத்திற்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அந்த வீட்டு முதலாளியினுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, இந்த வீடு யார் பேரில் வேண்டுமானாலும் வாங்கலாம், அந்த ஆண் பெயரில் கூட வாங்கலாம், அதை பற்றி பிரச்சனையே இல்லை. சொத்து என்பது யார் பேரில் வேணால் இருக்கலாம். இருந்தாலும் அந்த குடும்ப தலைவி அப்படின்னு இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தான் அதை பார்க்க வேண்டும். இந்த அம்மாவால் அந்த இடத்துல குடுத்தனம் பண்ண முடியுமா? இவர்களுடைய ஜாதகத்தை அடிப்படையாக கொண்டு இவர்களுடைய நாலாம் பாவம் அப்படின்னு சொல்லுவோம், அதை கணக்கிட்டு இந்த பக்கம் பார்த்த வாசல் இருக்கணும், இந்த அம்மாவுக்கு ஒரு வீடு அப்படிங்கிறது வாங்குறோம் அப்படின்னு சொன்னா இந்த புறம் பார்த்த வாசல், இந்த திசையை நோக்கிய வாசல் அமைந்தால்தான் இவர்களுக்கு அந்த வீடு என்பது நிலைத்திருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அந்த அஸ்ட்ராலஜியை வச்சு நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். அதை முதல்ல பார்த்து அனுசரித்து தெரிந்து கொள்ள வேண்டியது. அப்படி இல்லை சார், நான் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகத்தான் வாங்குறேன் அல்லது ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்காக வாங்குறேன், அந்த இடத்துல வந்து ஒரு கமர்ஷியல் பில்டிங் கட்ட போகிறேன், இல்லைன்னா எனக்கு வாடகை வருமானம் என்பது வர வேண்டும், இல்லைன்னா நான் அந்த இடத்துல ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு நினைக்கிறவா யார் பேரில் பிஸ்னஸ் பண்ண போகிறாளோ அது ஆணாகவும் இருக்கலாம் அல்லது பெண்ணாகவும் இருக்கலாம், அல்லது அந்த வருமானம் என்பது யாருக்கு வர வேண்டுமோ அந்த ஆணுக்கு வரணும்னு நினைச்சா அவருடைய ஜாதகத்தையும் அல்லது அந்த பெண்ணிற்கு வர வேண்டும் நினைச்சா அவருடைய ஜாதகத்தையும் கொண்டு தீர்மானிக்க வேண்டியது. முதல்ல இந்த நேரத்தில் வாங்கலாமா, வாங்கினால் கூட எந்த திசையை நோக்கி அந்த வீடு அல்லது மனை என்பது அமைந்திருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுண்டு வாங்குறதுங்கிறது நல்லது. ஒரு சில பேருக்கு வந்து இன்னொரு 6 மாதம் கழிச்சு வாங்குங்க சார் அப்படிங்கிறத ஜோசியர் சொல்லிடுவார், இல்லைன்னா இன்னொரு 2 வருஷம் கழிச்சு வாங்குங்கோ, இல்லைன்னா இப்பயே நீங்கள் உடனடியாக வாங்கலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுண்டு வாங்கிண்டா நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு இடத்த வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த இடத்திற்கு நீங்கள் நேரடியாக சென்று பார்வையிட வேண்டியது. என்னதான் புரோக்கர் பார்த்து நமக்கு சொன்னா கூட நம்ம அங்கே நேரடியாக போயிடணும். அது கட்டிய வீடாக இருந்தாலும் சரி, அல்லது அப்பார்ட்மெண்ட் ஏதோ ஒரு ஃப்ளாட் நான் போய் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி இந்த ஃப்ளாட் சிஸ்டமில் போய் நீங்கள் ஒரு ஃப்ளாட்டை வாங்கினாலும் சரி, அல்லது PLOT அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, பிளாட் காலி மனையாக வாங்கினாலும் சரி, நீங்கள் நேரடியாக செல்ல வேண்டியது. யாருடைய பெயரிலே வாங்க போகிறீர்களோ, உங்களுடைய குமாரத்தியின் பேரில் வாங்குறீங்க இல்லை உங்கள் பையன் பேரில் வாங்குறீங்கன்னு சொன்னால் அவர்களே நேரடியாக அந்த இடத்திற்கு அழைத்து செல்ல வேண்டியது. அவர்களே நேரடியாக அந்த இடத்திற்கு சென்று ஆற அமர நிதானித்து அந்த இடத்திலே வலம் வர வேண்டியது. சுற்றி வந்து பார்க்கணும். ஒரு காலி மனையாக இருந்தாலும் அந்த மனையிலே எந்த மனையை நீங்கள் வாங்க போகிறீர்களோ அந்த மனை பிரிவில் போய் நின்றுட்டு அப்படியே ஓவராலாக பார்த்துட்டு வந்துடக்கூடாது. எந்த நம்பர் பிளாட் நம்ம வந்து ஒரு 130வது பிளாட்டை வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த 130வது எண்ணை கொண்ட அந்த மனையிலே நீங்கள் நேரடியாக சென்று ஒரு 10 நிமிஷம் நின்று பார்க்கணும். அல்லது அங்கே இடம் நல்லா சௌகரியமாக இருக்குன்னு சொன்னால் அங்கேயே அமர்ந்து பார்க்க வேண்டியது. அங்கே உட்காண்டிருக்கும் பொழுதே நமக்கு ஒரு வைப்ரேஷன் அப்படிங்கிறது தெரியும். ஒரு நல்ல வைப்ரேஷன் இருக்குது. அல்ல அந்த மனையிலே நம்ம உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒரு பசுமாடு குறுக்கே வருகிறது, ஒரு கன்றுடன் கூடிய பசுமாடு அந்த மனை பிரிவுக்குள் வருகிறது அப்படின்னு சொன்னால் இதெல்லாமே நமக்கு ஒரு நல்ல சகுனமாக தென்படும். அந்த இடத்திலே நாம் அமர்ந்து கொண்டிருக்கும் பொழுது நமக்கு ஒரு பிளசன்ட் வைப்ரேஷன் அப்படிங்கிறது தெரியும். அதுபோக நமக்கு தொலைபேசியின் வாயிலாகவோ அல்லது வேறு சில குரல்களின் மூலமாகவோ கூட நமக்கு ஒரு நல்ல சகுனம் என்பது தென்பட்டுவிடும். யாரோ ஒருத்தங்க எங்கேயோ ஒரு இடத்துல நல்லா இருப்பப்பா நீ அப்படின்னு சொல்லி ஏதோ பேசிட்டு இருந்தா கூட அந்த நேரத்திலே நமக்கு அது ஒரு சுப சகுனமாகவே தென்பட்டுவிடும். இல்லை சார், நான் வந்து ஒரு கட்டின வீடாக போய் வாங்குறேன் அப்படின்னு சொன்னால் அந்த வீட்டிலே சென்று நீங்கள் அமர்ந்து பார்க்க வேண்டியது. நம்ம கையிலேயே ஏதோ ஒரு தின்பண்டத்தை வாங்கிட்டு போயிடணும். அந்த வீட்டிலேயே உட்காந்து அந்த தின்பண்டத்தை சாப்பிட்டு பார்க்க வேண்டும். அந்த தின்பண்டத்தை சாப்பிட்டு விட்டு ஒரு டம்ளர் தூத்தம் சாப்பிட்றோம், இல்லை ஒரு டம்ளர் ஜலத்தை குடிச்சிட்டு பார்த்துட்டு நமக்கு எல்லாமே ஜீரணம் ஆயிடுறது, ரொம்ப சௌகரியமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த இடத்தை நீங்கள் தாராளமாக வாங்கலாம். அதே நேரத்திலே அந்த வீட்டிலே உட்கார்ந்து சாப்பிட்ட உணவானது நமக்கு அஜீரணத்தை தருகிறது, நமக்கு எதிர்த்துண்டு வர்றது, ஏதோ ஒரு ரீசன்னால நம்ம வாமிட் பண்ணிட்டோம்னு சொன்னால் நிச்சயமாக அந்த வீட்டை வாங்கக்கூடாது. இந்த அடிப்படையான ஒரு விஷயங்களை கொண்டு நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டியை தாராளமாக வாங்கலாம். இதனை கொண்டு நீங்கள் வாங்கும் பொழுது அந்த சொத்தானது உங்களுக்கு நீடித்து நிலைத்து நிற்கும். இதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.